எந்தன் ஜெப வேளையுமை தேடி வந்தேன்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் ஆர் Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாக இவங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், உன் நாட்களுக்கு தக்கதாக உன் பலன் விளங்கும். இந்த பலன் எங்கேருந்து வந்ததென்றால் தேவன் கொடுக்கிற பலன். அது பரிசுத்த ஆவியாக பலன். பரிசுத்த ஆவி கொடுத்து வரும் பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேம், யூதேயா, சமாரியா, பூமியின் கடைசி வரை சாட்சிகளாக இருப்பீர்கள். பழைய ஏற்பாட்டில் யோசுவான் புஸ்தகத்தில் பதினான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம் முதல் பதினோரு வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது, காலேப் யோசுவாவிடத்தில் வந்த பொழுது யோசுவா அவருக்கு ஒரு பெரிய பொறுப்பை, உத்தரவாதத்தை, ஊழியத்தை கொடுக்கிறார். எந்த வயதிலே கொடுக்கிறார்? எண்பத்தி ஐந்து வயதிலே கொடுக்கிறார். அப்பொழுது காலேப் யோசுவாவை பார்த்து சொன்ன ஒரு காரியம் என்னவென்றால், அன்று மோசே உங்களையும் என்னையும் காதேஸ் பர்னேயாவிலிருந்து வாக்கு பண்ணப்பட்ட கானானை சுதந்திரிப்பதற்கு வேவு பார்க்கும்படி அனுப்பி வைத்தாரே, அப்பொழுது எனக்கு வயது நாற்பது, இன்றைக்கு எனக்கு வயது எண்பத்தி ஐந்து வயது. ஆனாலும் அன்றைக்கு இருந்த பலனை கர்த்தர் இன்றைக்கு எனக்கு தந்திருக்கிறார். ஆகவே நிச்சயமாகவே இந்த மலை தேசத்தை நான் சுலபமாக மேற்கொள்வேன் என்று சொல்லி சொன்னார். அவ்விதமாய் சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், நான் என் ஆண்டவரை உத்தமமாய் பின்பற்றி வந்தேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் உங்களுடைய குடும்பமும் உங்களுடைய தொழிலும் உங்களுடைய ஊழியமும் நிறைவாய் சம்பூரணமாய் முழு பலத்தோடு ஆசீர்வாதத்தோடு இருக்க வேண்டுமானால் உத்தம இருதயத்தோடு கர்த்தரை நீங்கள் பின்பற்றி வரும் பொழுது உத்தமர்களுக்கு துணையாயிருக்கிற கர்த்தர் நிச்சயமாகவே உங்களை வாழ செய்வார், உங்களை தழைக்க செய்வார். இளமையிலிருந்த பலனை முதுமையிலே நிச்சயமாய் கர்த்தர் கொடுப்பார். காலேப் சொல்லும்போது நம்பர் ஒன், நான் அவரை உத்தமமாய் பின்பற்றபடினாலே. இரண்டாவது அவர் சொன்ன ஒரு காரியம் என்னவென்றால், நான் கர்த்தரை என் இருதயத்தில் உள்ளபடியே காரியங்களை நான் பகிர்ந்து கொண்டேன், உண்மையாய் நான் ஆண்டவருக்கு ஊழியம் செய்தேன். என் தாசனாகிய மோசே என் வீட்டிலே எங்கும் உண்மையுள்ளவனாயிருந்தான். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெறுவான். என்னுடைய இருதயத்தின் உண்மையின்படி என் எஜமானுக்கு, என் ஆண்டவருக்கு, என் தகப்பனுக்கு, என் தேவனுக்கு நான் உண்மையாக இருந்தபடினால அவர் என்னை இந்த எண்பத்தி ஐந்து வயதிலையும் நாற்பது வயது உள்ள அந்த பலத்தை கர்த்தர் கொடுத்தார். இந்த நிகழ்ச்சியை கவனிக்கிற யாராக இருந்தாலும் உன் நாட்களுக்கு தக்கதாக பலனை தருவேன் என்று சொன்னவர் ஒரு காலேபை நமக்கு முன்மாதிரியாக வைத்திருக்கிறபடினால, அவர் கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடினால, உத்தம இருதயத்தோடு பின்பற்றினபடினாலும், தன்னுடைய மனதில் இருந்த இருதயத்தின்படியே கர்த்தரை சேவித்தபடினாலையும் தேவன் அவருக்கு கொடுத்த இம்மைக்கும் மறுமைக்குரிய ஆசீர்வாதம் என்றால், முதிர்ந்த வயதிலையும் கனி கொடுத்து பசுமையும் புஷ்டியுமாயிருக்க கர்த்தர் கிருபை செய்தார். காலேபுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை உன் நாட்களுக்கு தக்கதாக பலனை கொடுப்பார் என்ற வார்த்தையின்படி உங்களுக்கும் கொடுப்பார், எங்களுக்கும் கொடுப்பார், நாம் எல்லாருக்கும் கொடுப்பார். கர்த்தருடைய வார்த்தையை உண்மையாய் பின்பற்றுவோம், உத்தமமாய் சேவிப்போம், முழு மனசோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. May God bless you.
எந்தன் ஜெப வேளையுமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே.